Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பிரபலியமான பாடசாலை, ஆலயங்கள், தேவாலயங்கள், நீதிமன்றம், போலீஸ் நிலையம் என்பவற்றுக்கு அண்மையாக மதுபான சாலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும் இதனால் பல சமூக புரள்வான நடவடிக்கைகள் ஊர்காவற்துறை பிரதேசத்தில் நடைபெற்று வருவதாக நீதிமன்ற வழக்குகளுக்காகவும் காணப்படுகின்றது. இதனால் தீவக மக்களின் நலன் கருதி மதுபான சாலைக்கான அனுமதியை வழங்கக்கூடாது என தெரிவித்து இப்போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. பதாதைகளை தாங்கியும் மதுபான சாலை நிறுத்த கோரியும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது மதுபான சாலையை நிறுத்த கோரி கையொப்பமும் பெறப்பட்டது. ஊர்காவற்துறை சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் ஊர்காவற்துறை சிறுவர் வீதியில் சட்டவிரோதமாக இயங்கி வருகின்ற மதுபான சாலையை அனுமதியை நிறுத்த கோரி ஊர்காவற்துறை பிரதேச செயலகம் முன் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதேச செயலகத்துக்குள் பதாதைகளை தாங்கியவாறு உள்நுழைந்து ஊர்காவல்துறை பிரதேச செயலாளர் சதீசன் மஞ்சுளாதேவி அவர்களிடம் மகஜரையும் கையளித்தனர்.
அழிக்காதே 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 அழிக்காதே, வேண்டாம் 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 வேண்டாம், ஒழிப்போம் ஒழிப்போம், அகற்று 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 அகற்று.
ம்.
அகற்று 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 அகற்று. பிரதேச செயலகமே
வேண்டாம் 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 வேண்டாம். பிரதேச செயலகமே, இளைஞர் யுவதிகளை, பிள்ளைகளின் கல்வியை அழிக்க வேண்டாம். பிள்ளைகளின் கல்வியை.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஓ, பேக்ரவுண்ட் இருக்கா?
செய்யப்பட்டிருக்கிறது. பிரதேச செயலகத்தின்றையோ பிரதேச சபையின்றையோ அனுமதியின்றி வெறுமனவே மதுவரி திணைக்களம் அதில் போட்டுக்கொண்டு அந்த பிரதேசத்தில் இருக்கிற குடிமக்கள், பெண்கள் பாடசாலைகள், ஆண் பாடசாலைகள், தேவாலயங்கள் இருந்தும் மக்கள் சுதந்திரமாக போய் வழிபட முடியாமல் ரெஸ்டாரண்ட் போர்வையிலே பல வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு, பதிச்சிருக்கு. அதில் மாண்புமிகு ஊர்காவற்ற நீதவான் நீதிமன்றத்திலே அந்த வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இது அந்த பகுதியிலே இருக்கிற மக்களாகிய எங்களை ஒரு டூரிசம் என்ற போர்வையிலே அகற்றுவதற்கு மதுவரி திணைக்களம் எடுத்த முயற்சியை நாங்கள் கண்டிக்கின்றோம். இதனை அனுமதியை நிறுத்தி இந்த மதுபான சாலை ரெஸ்டாரண்ட் போர்வையிலே மூடப்பட வேண்டும். இந்த பிரதேசத்திலே வறிய மக்கள் நாங்கள் வாழுகிறோம். டூரிசம் வாரத்துக்குரிய ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்யாமல் வெறுமனவே டூரிசம் என்ற போர்வையில மதுக்கடையைத்தான் துறக்கிறது. இதை நாங்கள் கண்டிக்கிறோம். இதால் எங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புகளும் நடந்து கொண்டிருக்கு. ஆனால் போலீஸ் திணைக்களங்களோ ஏனைய துறை சார்ந்தவர்களோ இதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இது மக்களாகிய எங்களுக்கு மிகப்பெரிய கவலை அளிக்கிறது. நீங்கள் அந்த பிரதேசத்தை பார்த்தீங்கன்றால் ஊர்காவற்றதிலே பிரசித்தி பெற்ற 2 பெண்கள் பாடசாலை இருக்கிறது. மிக பிரசித்தி பெற்ற தேவாலயங்கள் இருக்கின்றது. அந்த பகுதியிலே மக்கள் தங்களுடைய மாலை நேரங்களிலே சென்று வழிபடுவதற்கு இந்த மதுபான சாலையிலே பல வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த பகுதியிலே இருக்கிற மக்களை நீங்கள் போய் கேட்டீங்கன்னா அவர்களை இந்த போராட்டத்துக்கு நாங்கள் கட்டுப்பாட்டுல வச்சு கொண்டு இருக்குது. கடற்கோட்டைக்கு ஊர்காவத்திலிருந்து கடற்கோட்டைக்கு மக்கள் போய் அந்த கடற்கோட்டையை பார்வையிடுறதுதான் டூரிசத்தின் வளர்ச்சி. வெறுமனவே மதுக்கடையை கொண்டு வந்து டூரிசம் என்ற போர்வையிலே இந்த மதுவரி திணைக்களம் பிரதேச செயலகத்திலேயோ பிரதேச சபையவோ இங்கு வாழ்கின்ற மக்களையோ அனுமதி கேட்காமல் மதுவரி திணைக்களம் தன்னிச்சையாக செயல்படுறதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எனவே இன்று வந்திருக்கின்ற நாங்கள் மக்கள் ஊர்காவற்றை பிரதேச செயலகத்தில் இருக்கிற 14 கிராம அலுவலர்கள் பிரிவிலிருந்து நாங்கள் இந்த மது
என்ற இந்த மதுபான சாலை எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து மக்களையும் வரவேற்றுக் கொள்வதோடு எங்களுடைய இந்த மகையரை ஏற்றுக்கொள்ள வந்திருக்கின்ற எங்களுடைய பிரதேச செயலாளர், இன்னும் இந்த பிரதேச செயலகத்தினுடைய பணியாளர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்றுக் கொள்வதோடு, நிச்சயமாக நாங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி எங்களுடைய இந்த ஊர்காவற்றுறை பிரதேசத்திலே மதுபான சாலை ஒன்று சட்டவிரோதமான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வேறு பல போர்வைகள் சூட்டப்பட்ட நிலையிலே, பெயர்கள் சூட்டப்பட்ட நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. உண்மையாகவே இது இன்று எடுக்கப்பட்ட முதலாவது முயற்சி அல்ல. பல நாட்களுக்கு முதல், பல மாதங்களுக்கு முதல், சென்ற வருடமே எடுக்கப்பட்ட ஒரு முயற்சியாக இருக்கின்றது. அதை கடந்தும் இந்த இடத்திலே இந்த மதுபான சாலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே இதனால் வருகின்ற பிரச்சனைகள் என்னவென்று சொன்னால், ஏற்கனவே எல்லோரும் அறிந்திருந்தது போல இங்கே அந்த பகுதிகளிலே தேவாலயங்கள் இருக்கின்றது, இந்து ஆலயங்கள் இருக்கின்றது. ஆகவே ஆன்மீகத்திற்காக செல்லுகின்ற மக்கள் பலருக்கும் இது பெரிய தடையாக இருக்கின்றது. அதே நேரத்திலே இந்த பெரிய பாடசாலைகள் இருக்கின்றது. அந்த மதுபான நிலையத்தை சாலையை தாண்டி தான் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் நிறைய கடந்து செல்ல வேண்டிய கட்டாயம். இந்த நிலையிலே போகின்ற வருகின்ற வழிகளிலே நடைபெறுகின்ற அசம்பாவிதங்களுக்கு இந்த மதுபான சாலை ஒரு காரணமாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இது மூடப்பட வேண்டும், இதுக்கு அனுமதி கொடுக்கப்படக்கூடாது. அதே நேரத்தில் இந்த ஊர்காவல்துறை பிரதேசம் என்பது ஒரு வறட்சியான பிரதேசம், நீர் இல்லை, மழை வீழ்ச்சி இல்லை. ஆகவே இந்த இடத்துல, இந்த பிரதேசத்திலே நாங்கள் ஒரு உழைப்பை பெற வேண்டும் என்று சொன்னால் வருடம் முழுக்க நாங்கள் கடினமாக உழைத்தால்தான் வீட்டுக்குரிய வருமானங்களை பெற முடியும். அந்த கடினமான உழைப்பிலே பெறுகின்ற சின்ன வருமானங்களை நாங்கள் வீடுகளிலே போட முடியாது. பல குடும்ப தலைவர்கள், பல இளைஞர்கள் இந்த மதுபான சாலையால் ஈர்க்கப்பட்டு அங்கே கொண்டு தங்களுடைய பணங்களை கொடுக்கின்ற வேளையிலே குடும்பத்திலே வறுமை நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. விசேடமாக குடும்பத்தில் இருக்கின்ற கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுடைய கல்வி தேவைகள் நிறைவு செய்யப்படாத நிலையிலே பல பிள்ளைகள் இடைவிலைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், போதிய வருமானம், போதிய பணமின்மையால், பொருளாதார சிக்கல். ஆகவே இப்படியான இன்னும் பல்வேறு காரணங்களுக்காக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றோம். இது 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 இந்த ஆர்ப்பாட்டம் தான் எங்களுடைய இறுதி ஆர்ப்பாட்டமாக இருக்க வேண்டும். இதோடு இந்த மதுபான சாலை மூடப்பட வேண்டும். இந்த பிரதேசத்தில் இது அனுமதியற்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் இந்த மகஜரை எழுத்து வடிவத்திலே நாங்கள் இங்கே கொடுத்து நாங்கள் கேட்டுக்கொள்ளுகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற எல்லா குடும்பங்களினுடைய நலன்களையும் கருத்திலே கொண்டு இந்த பிரதேச செயலகம் இந்த பிரதேசத்தினுடைய நன்மையை கருதி இந்த மதுபான சாலைக்குரிய அனுமதியை வழங்காது தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி இங்கே இருக்கின்ற மக்கள், பெரியவர்கள், நலன் விரும்பிகள் சார்பாக நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளுகின்றோம்.
ஒரு பேர் பா தயாகரன், அருட்தந்தை தயாகரன், கணவன் பங்கு தந்தை.
அடுத்தது இருக்கிறது. அப்ப எங்களுடைய நீர் சுரண்டப்படும். இது மதுச்சாலைக்கு அடுத்ததாக சோடா கம்பெனிகள் துறக்கப்படும். நீர் பற்றாக்குறையில் அடுத்த சந்ததி மன வளர்ச்சியிலும் பின்தங்கி, மண் வளர்ச்சியிலும் பின்தங்கி, தீவகத்தினுடைய வளமே அற்று போகக்கூடிய ஒரு தன்மையை உருவாக்கக்கூடிய ஆரம்ப புள்ளியாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இதை இன்று மக்கள் ஒன்று கூடிய இதே நேரத்தில் இதை ஒற்றுமையோடு இதை நாங்கள் எவருக்கும் எதிரானவர்கள் அல்ல என்பதும் எங்களுடைய உணர்வுகளுக்கும் எங்களுடைய வளர்ச்சியையும் உள்வாங்கி விழுமியங்களை நாங்கள் வெளிக்கொணர ஒன்று கூடிய கூட்டமாகத்தான் நான் கருதுகிறேன். நன்றி.
வணக்கம். இன்றைய தினம் எங்களுடைய பிரதேசத்திலே எங்களுடைய அனுமதி என்று, அதாவது பிரதேச செயலகத்தினுடைய அனுமதி இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்ற உதயா ரெஸ்டாரண்ட் என்ற மதுபான சாலையை மூடுமாறு கோரி நீங்கள் அனைவரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். இது சம்பந்தமாக ஏற்கனவே என்னிடம் நீங்கள் மூட வேண்டும் என்று சொல்லி கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறீர்கள். அந்த கோரிக்கைக்கிணங்க நாங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு கடிதங்கள் அனுப்பியிருக்கின்றோம். எங்களுடைய அனுமதி இல்லாமல் இந்த மதுபான சாலையை இயங்க வேண்டாம் என்று அதற்கான ஆதாரம் இதில் இருக்கிறது, நான் வச்சிருக்கின்றேன். அதே போல் ஆரம்பத்திலேயே எங்களிடம் அவர்கள் கோரிக்கை விடுத்தது உதயா உணவகம் சமைத்த உணவு பரிமாறுதல் என்றது. அதற்குரிய லெட்டரை நான் இப்போ இதில் கையில் வச்சிருக்கிறேன். சமைத்த உணவு பரிமாறுதல், அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே மேற்படி இடமானது மதுபான விற்பனையும் ஈடுபட போகின்றது என்று அறிந்து நாங்கள் எங்களுடைய எந்த ஒரு நடவடிக்கையிலும் நாங்கள் ஈடுபடவில்லை. அப்படியே அதை நாங்கள் நிப்பாட்டி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் எங்களுடைய பிரதேச செயலகத்தாலேயோ பிரதேச சபையாலேயோ எந்த ஒரு அனுமதியும் இந்த மதுபான சாலைக்கு வழங்கப்படவில்லை. உதயா உணவகம் என்பது கூட நாங்கள் சரியா உணவகத்துக்கான பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட அவர்களுக்கு நாங்கள் இன்னும் எங்கண்ட பிரதேச செயலகத்தால் வழங்கப்படவில்லை. ஆகவே தற்போது நடக்கின்ற இந்த மதுபான சாலைக்கும் பிரதேச செயலகத்துக்கும் எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் தான் அது நடைபெறுகின்றது. ஆனால் பிரதேச செயலகத்துக்கு கூட அதற்கான அனுமதி வழங்கப்படவில்லை. ஆகவே நாங்கள் இது சம்பந்தமான நடவடிக்கை உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இதனை மூடுவதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். உங்களுடைய கோரிக்கையை தான் நான் அங்கே சமர்ப்பிப்பேன். சட்ட நடவடிக்கை எடுக்கிறதோ இது அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு நாங்கள் செல்வோம் என்பதை உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். ஏனென்றால் 2022ஆம் ஆண்டு முதலில் கூறியது போல உங்களுடைய அனைவருடைய கருத்துக்களும் என்னாலும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் முன்னிலையிலே மக்கள் அனைவரும் கூறியிருந்தார்கள் இந்த பிரதேசத்துக்கு ஒரு மதுபான சாலை தேவையில்லை என்பதை. அந்த உறுதிமொழியை அவர்களுக்கு நாங்கள் விசேட அறிக்கையாக அனுப்பியிருந்தோம். அந்த அடிப்படையிலே நான் மக்களின் ஆணை இல்லாமல் நான் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை இதிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். இனிவரும் காலங்களிலும் உங்களுடைய ஆணைக்கேற்ப நான் என்னுடைய நடவடிக்கைகள் எடுத்துச் செல்வேன். ஆகவே அதற்கு நாங்கள் இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையை நான் எடுப்பேன் என்பதை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். என்னுடைய பேர் ஆனா அன்னராசா. இன்றைய தினம் ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட பொது அமைப்புகள், மதத்தலங்கள், ஏனைய இணைந்து சிவில் சமூகமாக இணைந்து ஊர்காவற்றுறை சுருவில் வீதியிலே அமைந்திருக்கின்ற உதயா வைன் ஷாப் இந்த பிரதேசத்திலே எந்தவித அனுமதியும் இன்றி பிரதேச செயலருடையோ பிரதேச சபையினுடைய அனுமதியின்றி சட்ட விரோதமாக இயங்கி வருகின்றது. இந்த சட்டவிரோத வைன் ஷாப்பிலே பல்வேறு நீதிமன்றங்களிலே பல வழக்குகள், பல வன்முறை சம்பவங்கள் பதிவாகியிருக்கின்றது, பல நடவடிக்கையின்றி கடந்து சென்றிருக்கின்றது. எனவே இந்த பிரதேசத்திலே மிக பிரசித்தி பெற்ற பாடசாலைகள் இருக்கின்றன, மகளிர் படிக்கின்ற பாடசாலைகள், மிகப்பெரிய தேவாலயங்கள், இந்து ஆலயங்கள் அந்த பிரதேசத்திலே இருக்கின்றது. இதனால் அந்த பகுதியிலே மக்கள் சுதந்திரமாக மாலை நேரத்திலே நடமாட முடியாமலும் இருக்கின்றது, அந்த போக்குவரத்து செய்ய முடியாமலும் இருக்கின்றது. இந்த உதயா வைன் ஷாப் என்பது ரெஸ்டாரண்டாக திறந்தாலும் கூட இரவு 12 மணி வரையிலும் சட்டவிரோதமான பியர் விற்பனை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலே வீதியிலே இருந்து இளைஞர்கள் குடிக்கின்றார்கள், பல வன்முறை சம்பவங்கள் நடக்கிறது. இங்கே பிரதேசத்திலே அந்த பிரதேசத்திலே பெண்கள் மாலை நேரங்களிலே ஆலயத்துக்கு சென்று வீடு திரும்ப முடியாமல் இருக்கின்றது. சுற்றுலா என்ற பேர்வையிலே அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் இந்த உதயா வைன் ஷாப்பினால் இந்த தீவக ஊர்காவற்றை சுருவில் வீதியை விட்டு குடி பெயரை எத்தனித்திருக்கின்றார்கள். எனவே இந்த மதுபான சாலை சட்டவிரோதமானது, அனுமதியற்றது. இதனை அகற்ற வேண்டும் என்று இன்று கூடி நாங்கள் பிரதேச செயலருடைய மகஜரை கையளித்திருக்கின்றோம். பிரதேச செயலர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், எந்தவித அனுமதியும் பிரதேச செயலகமோ சபையோ வழங்காத போது எப்படி இந்த மதுபான சாலை இந்த ஊர்காவற்றை பிரதேசத்தில் இயங்குகின்றது? இதுக்கு பொறுப்பான எங்களுடைய வடக்கு மாகாண போலீஸ் மா அதிபர் அவர்களே, இந்த அனுமதியற்ற மதுபான சாலையை நீங்கள் அகற்ற வேண்டும். அனுமதி இல்லாமல் இதுபோன்ற செயல்பாடு எங்களுடைய வாழ்வையும் வாழ்வியலையும் சிதைக்கின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இந்த உதயா வைன் ஷாப் இருக்கின்றது. எனவே இன்று கூடியிருக்கின்ற மக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுவது, அனுமதி இல்லாத இந்த வைன் ஷாப்பை துறை சார்ந்த அதிகாரிகள் எடுக்க வேண்டும். மதுவரி திணைக்களம் வெறுமனவே சுற்றுலாத்துறை என்ற போர்வையிலே மதுவை கொடுத்து எங்களை இந்த பிரதேசத்தில் இருந்து அந்நியப்படுத்துகின்ற ஒரு செயல்பாட்டை தொடர்ந்து செய்கிறது. அதை கண்டிக்கின்றோம். அதனை நடவடிக்கை எடுத்து முற்றாக நிறுத்த வேண்டும். இல்லையேல் தொடர் போராட்டம் வெடிக்கும் என்ற செய்தியை தீவ ஊர்காவற்ற சிவில் சமூகங்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.